ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர். அதாவது இன்னைக்கு நிறைய பேர் ஜாதகத்தில் அவாவாளுடைய ஜாதகத்தில் சனி வந்து ஏழரை சனி, அர்த்தம சனி, கண்ட சனி, இந்த மாதிரி பல சனி தோஷங்களை பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி யாருக்காவது பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலிருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியாமல் தவிக்கிறா அப்படின்னா அவாளுக்கான பதிவு தான் இது. அதாவது சனீஸ்வரன் வந்து தர்மத்தை நிலைநாட்டணும், அதுதான் அவருடைய முக்கியமான வேலையே. எல்லா தெய்வத்தோடைய இதுவுமே அவதாரமே வந்து தர்மத்தை நிலைநாட்டணும். இப்போ எப்போ ஒருத்தர் தன்னுடைய தர்மத்தை தவறுறாலோ, தான் செய்ய வேண்டிய தர்மம் அப்படின்னு இருக்கு. பிராமணனாக்க அவ அவ அந்த குலத்து வ வழக்கப்படி ஒரு சில தர்மங்கள் இருக்குது, மற்ற குல வழக்கத்து பிரகாரம் ஒரு சில தர்மங்கள் இருக்குது. அந்த தர்மத்தை எப்போ செய்ய தவறுறாளோ அப்போ தான் அவளுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தோணும். இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? சுலபமாக அதை நான் செய்ய முடியுமா? ஏன்னா இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். அப்போது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா அதற்கான சில குறிப்புகள் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். சனீஸ்வரனுடைய குரு பைரவர். பைரவர் வழிபட்டா சனியோடைய ஆதிக்கம் கொஞ்சம் கம்மியாகும். கணானாம் அதிபதி கணபதி, பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கலாம். அப்போது சனியோடைய ஆதிக்கம் நல்லாவே கம்மியாகும். பரிபூர்ணமாக போகும்னு சொல்ல மாட்டேன், கம்மியாகும். அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர், அவரை வந்து வழிபடும் பொழுது சனியோடைய ஆதிக்கம் நல்லா கம்மியாகும். சாமி இதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நிறைய கல்யாணங்கள் உண்டு. சித்தி புத்தி கண கணபதி கல்யாணம், வள்ளி தேவயானை கல்யாணம், ஓகே, வள்ளி கல்யாணம்னு சொல்லுவாங்க நிறைய இடத்துல. வள்ளி கல்யாணம், ராதா கல்யாணம், ஸ்ரீனிவாச கல்யாணம், இந்த மாதிரி சுவாமிக்கு நம்ம வந்து கல்யாணம் பண்ணலாம், கல்யாண உற்சவம் பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது நவகிரக தோஷங்களானது மாங்கல்ய தாரணத்தின் போது விலகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இதெல்லாம் சுலபமாக பண்ணக்கூடிய சில விஷயங்கள். பிரத்யங்கரா தேவியை வழிபடலாம். ஏன்னா அம்பாளுக்கு நவகிரக ரூபிணின்னு ஒரு நாமாவளி இருக்குது. நான் இது நிறைய பதிவுகளை ஆல்ரெடி நான் பகிர்ந்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் வந்து செய்யலாம்.
இதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் குல வழக்கத்து பிரகாரம் உங்கள் முன்னோர்கள் என்னென்ன ப பழக்க வழக்கங்கள், அதாவது மூணு விஷயத்தை நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. ஒன்று, முன்னோர்கள் வந்து கட்டி காத்த பாரம்பரியம், கட்டி காத்த குல வழக்கம், அதை மாற்றக்கூடாது. குல குரு அதை மாற்றக்கூடாது. குல தெய்வம் அதை மாற்றக்கூடாது. இது நான் சொல்லலை, பரமாச்சாரியரின் வாக்கு, வேத வாக்கு. ஏன்னா நடமாடும் தெய்வம். அப்போ அவர் சொன்ன வாக்கு தான் உங்களுக்கு நான் பகிர்றேன். ஒரு ஒரு குல வழக்க பிரகாரம் என்ன இருக்கோ ஒருவருக்கு, ஏன்னா இப்போ ஒருவருக்கு இருக்கு ஒரு ஒரு வழக்கம் உண்டு. பிராமணனா சில வேலைகளை செய்யணும், சில வேலைகளை செய்யக்கூடாதுன்னு இருக்குது. மற்றவா சில வேலைகளை செய்யணும், சில வேலைகளை செய்யக்கூடாதுன்னு இருக்குது. என்னுடைய கருத்து உங்க உங்களுடைய தலையில திணிக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது, பண்ணவும் மாட்டேன். ஸோ இதுதான் ஒரு இது. ரெண்டாவது, பைரவருக்கு நெய் தீபம் போட்டுட்டு வாங்கும். பதினாறு நெய் தீபம் ஷோடச திக்கிலையும் இருக்கிற இருட்டு அகன்று வெளிச்சத்தை கொடு அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இதை செய்யலாம். பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. விநாயகர் அகவல் தெரிஞ்சுன்னா விநாயகர் அகவலை சொல்லுங்க. இல்லை எதுவுமே தெரியல, விநாயகாயனமா விநாயகாயனமான்னு ஆயிரத்தி நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னாக்க மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். எனக்கு எதுவும் மந்திரம் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, வேதம் தெரியாது, தெரிஞ்சது தான். தயவு செஞ்சு அதை நான் சொல்கிறதை ஏற்றுண்டு எனக்கு நல்ல விதத்தில் வழிகாட்டு அப்படின்னு நீங்கள் அதுவும் சொல்லலாம். வேறு சில சுலபமான பரிகாரங்கள்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அவரை வழிபட்டு ராமநாமத்தை சொல்லலாம். நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம்னு எழுதலாம், தவறில்லை. சனீஸ்வரன் கோயிலுக்கு போக முடிஞ்சுன்னா, அதாவது நீல கலர் வஸ்திரம், அந்த நீல கலர் வஸ்திரத்தை அதில் தீபம் ஏற்றலாம். உங்களுடைய இது பிரகாரம் உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக படுறதோ அது அதில் நீங்கள் இது பண்ணலாம். சில பேர் வந்து மிளக மிளகு வச்சு நெய் தீபம் போடுவாங்க. சில பேர் வந்து எள்ளு வச்சு தீபம் போடுறாங்க. ஒரு ஒருத்தருடைய கம்ஃபர்ட் ஜோன். ஆனால் நீல கலர் துணியை இது பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வழக்க பிரகாரம் என்ன இருக்கோ அது நீங்கள் பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக பிராமணாளுக்கு நிறைய தானம் பண்ணலாம். ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரியமும் தெய்வ சக்தியும் கிடைக்கும். கிடைக்கணும்னு நானும் குருநாதரையும் அம்பாலையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் கூப்பிட்டார். அவர் வந்து எல்லாம் அப்பா அவருடைய தாத்தா, அவருடைய அப்பா, அவர் மூணு தலைமுறையாக வந்து ஒரு தொழில் ப பண்ணிட்டு இருக்காரு. ஏழரை சனி பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டார். அப்போது சரி, இந்த மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்காங்க. ஸோ இந்த சேனல் மூலியமாக அவளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. முக்கியமாக சொன்ன மாதிரி பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க. என் சேனல்லே நிறைய மந்திரங்கள் பிள்ளையாருக்கு போட்டிருக்கேன், கேட்டுன்னு வாங்க. ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம் போட்டிருக்கேன், கேளுங்க. எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். குருநாதர் ஆசீர்வாதத்தில் அம்பாள் அனுகிரகத்தில் உங்கள் வாழ்க்கை அமோகமாக பிரகாசிக்கட்டும். ஜெய ஜெயசங்கர, ஹர சங்கரா.